இருக்கக்கூடிய மருத்துவ நவீன வளர்ச்சியில கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுறாங்க, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுறாங்க, கல்லீரல் மட்டும் இது வரைக்கும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதே இல்லைங்க.
ஆமா, உங்களோட ஜாதகத்துல வந்து எது நீச்சமா இருக்கோ, எது வேலை செய்யாதோ, பவர் இல்லையோ அது பவர் ஆயிடும் அப்படின்றாங்க.
சரி,
உண்மையில அப்படியெல்லாம் பவர் பண்ண முடியுங்களா?
அந்த அளவுக்கு இவர் பவர் ஆனாங்களான்னு கேட்கறேன் நான். சரியா காது கேட்காத குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காது மடல் ஓரமா பின்னாடி எல்லாம் நிறைய வர்ம பாயிண்ட்ஸ். அப்ப இந்த மூட்டு தேய்மானம் ஆகுறது, நரம்பு இழுத்து பிடிக்கிறது, இது எல்லாமே சனி அப்படிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்துல முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு.
சில குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமே பேசிடும்.
ம்.
சில குழந்தைங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டா பேசும், அஞ்சு வயசுக்கும் தாண்டிடும். பெற்றோர்களுக்கு கவலையா இருக்கும்.
ம்.
அப்ப தெரப்பிக்கெல்லாம் கொண்டு போய் விடுவாங்க.
ம்.
சோ இந்த மாதிரி திக்குவாய் குழந்தைங்க இல்ல பேச லேட் ஆகுற குழந்தைங்க, இவங்களுக்கு எந்த மாதிரி முதல்ல கிரக அமைப்பு இருக்கும்? நீங்க மருத்துவ வர்மம் மூலமா நீங்க என்ன மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க?
ஒரு குழந்தை பேசுறது, சீக்கிரமா பேசுறது அல்லது ஆக்டிவிட்டீஸ்ல கரெக்டா இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஎன்ஏ எப்படி தான் வருதுன்னு ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்.
மற்ற நம்ம பெற்றோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளோட சேர்த்து கம்பேர் பண்றது. ஆறு வயசு ஏழு வயசுலயே வந்து கொண்டு போய் ஸ்கேட்டிங்ல இருந்து அது இதுன்னு எல் இருக்கிற எல்லா வந்து இப்போ லீவ் விட விட போறாங்க, கோடை லீவ் விட போறாங்க. பிள்ளைகளுக்கு ரெஸ்டே கிடையாது. எதுலையாவது போய் எம் போட்டுடுறாங்க, சம்மர் கேம்ப்னு சொல்லி போட்டுறாங்க.
சிம்ம ஏதாவது ஒரு கேம்ப் போட்டுறாங்க, சம்மர் கேம்ப்.
அது ஒரு பேக்கேஜாகவே கொண்டு வந்துட்டாங்க இங்கெல்லாம்.
ம் ம்.
ஸ்விம்மிங் கிளாஸு மார்னிங்கு, அப்புறம் ஸ்கேட்டிங் கோச்சிங் சென்டரு, அப்புறம் Hindi class, English, spoken English.
ஆமா.
அதுவே இன்னும் மழலை மாறாமல் இருக்கு. அதுக்கிட்ட அது தமிழே இன்னும் தத்தக்க போத்தான் பேசிட்டு இருக்கு. அதுக்கிட்ட போய் ஹிந்தி இங்கிலீஷ் நல்லா கொடு, நல்லதுதான். ஒரு குழந்தைய அந்த மாதிரி வளர்க்குற சந்தோஷம் தான். ஆனா அதுவா வரணும், நம்ம போட்டு திணிக்கிற மாதிரி இருக்குது. சரி, அப்ப அந்த கம்பேர் பண்றாங்க இல்லைங்களா, பக்கத்து வீட்டுக்கார பையன் அந்த குழந்தை சீக்கிரம் பேசுது, இது பேசவே இல்லை அப்படின்னா இவங்க வீட்டுக்காரரே அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. இப்ப வரைக்குமே அவருக்கு லா சாலா வராது, சான்னு சொல்லுவாரு,
இது நிறைய பேர் பேசுவாங்க, இந்த பழம் கிழா அப்படிங்கிறது சரியா வராது.
லா சொல்ல வராது, சாங்கிறது சான்வாங்க.
ஆஹ்
அவங்க வீட்டுக்காருக்கோ இந்த அம்மாவுக்கு சரியா உச்சரிப்பு வராது. ஆனா பையனை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கோம். சட்டில் இருந்தா தானே அகப்பைக்கு வரும். சரி, அப்ப அப்படியே ஒரு வேளை இருந்துட்டாலும் அது ஆசைப்படுறது நியாயம் தானே. தம் பிள்ளை நல்லபடியா இருக்கணும், நல்லா இருக்கணும், அது தப்பு கிடையாது, நியாயம்தான்.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு புதன் அவங்க ஜாதகத்தை, அந்த குழந்தையோட ஜாதகத்திலேயோ அல்லது அவங்க அப்பா அம்மா ஜாதகத்திலேயோ புதன்கிற கிரகம் எங்கேயாவது டேமேஜா இருக்கு. எப்படி டேமேஜா இருக்குன்னா நாலு கார்னர்ல ஈஸியா சொல்லிடலாம்.
ம்.
மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த நாலு கார்னர்ல எங்கேயாவது புதன்கிற கிரகம் இருக்குது அப்படின்னா, அது மட்டும் இல்லாம புதன் எங்கேயாவது வக்கரமா இருக்கும் அவங்க ஜாதகத்துல, அல்லது வேற ஒரு கிரகங்களோட பரிவர்த்தனையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த மாதிரி சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல குழந்தைங்க ஸ்டார்டிங்ல ஸ்லோவா பேசும், ஆட்டிடியூவே கம்மியா இருக்கும், கேட்கறதுல அல்லது பேசுறதுல சில சிக்கல் வர்றதை பார்க்குறோம். ஆனா அந்த குழந்தைங்க தான் பின்னாடி ரொம்ப பிரில்லியண்டா வருதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, இங்க கம்யூனிகேஷனுக்கு காரகத்துவமா என்ன கிரகத்தை எடுக்கிறோம் அப்படின்னா புதனை தான் எடுக்கிறோம். ஆல்ரெடி அங்க புதன் வந்து டேமேஜா இருக்கு. இப்போ வக்கரமா இருக்கிற கிரகங்கள் அல்லது புதனை நம்ம பேசிட்டு இருக்கோமே,
அதாவது பொதுவா இந்த மிதுனமும் கன்னியும் புதனோட வீடு, அங்க இருந்தா அது பவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க அது டேமேஜ் அப்படின்னு சொல்றீங்களா? அதான் எனக்கு புரியல.
அதுதாங்க நம்ம சொல்றோம். அதுக்குண்டான அதிகப்படியா இப்ப நான் முதலே நெகட்டிவா சொல்லிட்டேன், அங்க இருந்தா டேமேஜ்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கு பிறகு அதுதான் அவங்கள பெரிய லெவல்ல அதுவே தான் கொண்டு வரும்.
பாசிட்டிவா மாத்தும். ம்.
நம்ம நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க வந்து கிரகத்தை வந்து பவர் கொடுக்குறோம், அந்த ரிசீவ் பண்ணி எல்லாம் ஏத்துறோம்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஆக்டிவேட் பண்றாங்க. இப்ப ஏன் இப்ப பிளானட்ல ஆக்டிவேட் பண்றாங்களா?
ஆக்டிவேஷன் அப்படின்னு
கட்டின ஒண்டாட்டிவே நம்ம பேச்சு கேட்காது இல்லைங்களா? அவங்களுக்குள்ளேயே கம்யூனிகேஷன் கட் ஆயிட்டு இருக்கு. பெத்த பிள்ளையே நிறைய வீட்டுல கேட்க மாட்டேங்குது, நீ என்னையா சொல்ற போயான்ட்டு போயிட்டு இருக்கு.
நிச்சயமா. ஆமா.
இவங்க எப்படி பிளானட் ஆக்டிவேட் பண்றாங்க தெரியல. அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்காரில் இன்னும் யாரும் பறக்கலைங்க.
ஏன்னா அதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் கூட சொல்றாங்க. இந்த பரிகார ஸ்தலம் போங்க, இந்தந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா உங்களோட ஜாதகத்துல வந்து எது நீச்சமா இருக்கோ, எது வேலை செய்யாதோ, பவர் இல்லையோ அது பவர் ஆயிடும் அப்படின்றாங்க.
ஆஹ் சரி சரி,
உண்மையிலே அப்படியெல்லாம் பவர் பண்ண முடியுங்களா?
அந்த அளவுக்கு இவர் பவர் ஆனாங்களான்னு கேட்கறேன் நான். ஏன்னா ஒரு இல்லாத ஒரு விஷயத்த பவர் உருவாக்கி தரேன் அப்படின்னா அந்த அளவுக்கு நான் பவரா இருந்தா தானே அதுக்கு கொடுக்க முடியும்.
ம்.
பிளானட்டுக்கு பவர் கொடுத்து டெவலப் பண்ற அளவுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து கடவுளா தான் இருக்க முடியும் இல்லைங்களா?
ம்.
அப்ப அப்பேற்பட்ட அப்பா டக்கர் இன்னும் யாரும் பிறக்கலைங்க.
சோ அப்படி அந்த ஆக்டிவேஷன் அந்த மாதிரிலாம் எந்த விஷயமே கிடையாது அப்படின்றீங்க.
அதுதான் நான் கேட்கிறேன். அப்படி பிளானட் ஆக்டிவேஷன் பண்ற ஜோதிடத்தை கேட்க உங்க வீட்டுக்காரன் என்னங்க பண்ணுதுன்னா, அவ கிடக்கா ஏங்க அவளை பத்தி ஆகப்படுறீங்கன்னு கேட்பான். அந்த அம்மாட்ட போய் கேட்டா அவரா அட ஏங்க இங்க இருக்கட்டு ரிமோட்டவே எடுத்து அங்க வைக்க மாட்டாரு, அவர்கிட்ட போய் பேசிட்டீங்கன்னு இல்லைங்களா? அதெல்லாம் இங்க மேட்டர் இல்லைங்க.
ம்.
ஆமா, அப்படிலாம் ஒண்ணும் விஷயம் கிடையாது.
ம்.
ஆமா, அதெல்லாம் எதையும் நம்மளாம் ஆக்டிவேட் பண்ண முடியாது.
ஓகே.
அப்போ இந்த கிரகங்கள் இங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அது தொடர்பான சிக்கலை நமக்கு கொடுக்குது. அதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பாகவும் இருக்கு. நீங்க சொன்னீங்க இந்த கன்னி கார்னர்லாம் இருந்துச்சுன்னா புதன் வீடு தானே அப்படின்னா, இங்க சரியா பேச்சு வராத குழந்தைங்க அல்லது லேட்டா பேசுற குழந்தைங்க தான் பின்னாடி நல்ல கவிதை எழுதுது, நல்ல பேச்சாற்றல் மிக்க பிள்ளையா வருது.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
நிறைய இந்த நடன நாட்டியம் இந்த மாதிரி அரங்கேற்றம் பண்ற பிள்ளைகள்லாம் ஜாதகத்துல வாங்கி பாத்தீங்கன்னா இந்த நாலு காரணம்ல எங்கேயாச்சும் புதன் இருக்கும், அல்லது புதன் வக்கரமா இருக்கும், வேற கிரகங்களோட பரிவர்த்தனையா இருக்கும்.
ம்.
அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா லதா, லாவண்யா, சரண்யா, பிரியா இந்த மாதிரி பேர்கள் இருப்பாங்க. ராமு இந்த மாதிரி பேர்கள் இருப்பாங்க. ஆஹ் அவங்க வீட்டுல டாக்குமெண்டேஷன் பிரச்சனை அடிக்கடி வந்துகிட்டே இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். பெண் பிள்ளைகள் வந்து அதிகமா அந்த வீட்டுல பிறந்திருப்பாங்க.
ம்.
ஒரு பையன் அப்படின்னா ரெண்டு பொம்பளை பிள்ளையை பிறப்பாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆஹ் சரஸ்வதி இந்த மாதிரி பேர்கள் அவங்க வீட்டுல இருக்கும். இந்த மாதிரி பேர்கள்லாம் வரிசையா நம்ம ராஜநாட்டில நாம நாடியில நம்ம சொல்லுவோம்.
ம்.
இந்த மாதிரி பிள்ளைங்க இப்ப இது வந்து இப்ப நான் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த புதன் நான் சொன்ன இடங்கள்லாம் பவரா இருக்குங்கிறீங்களா, பவர் இல்லாம இருக்குங்கிறீங்களா?
எனக்கு அது இப்ப கன்ஃபியூஷனா இருக்கு. இப்ப நீங்க சொன்னதை வச்சு அது பவர்னு எடுத்துக்கிறதா இல்ல பவர் இல்லைன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல.
நம்ம ஜாதகத்துல இருக்கிறது அந்த அந்த காலகட்டம் அந்த கிரகங்கள் கோச்சாரங்கள்ல வரும்போது அது நடக்குங்க.
ம்.
அதுக்கு பவர் அதுக்கு பவர் இல்லைன்னு இல்லை, அது எப்பவும் போலதான் இருக்கு.
ம்.
நமக்கு இங்க என்ன பவர் நம்ம நினைக்கிறோம்னா, என் மனசு ஏத்துக்கிற ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா அது நல்ல நிலையா இருக்கணும்.
ம்.
எனக்கு பிடிக்காத ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அது சரியில்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு தான் அது நல்லதா கெட்டதாங்கிறது, கிரகங்களுக்கு அது ஒண்ணும் இல்லை. அது போற போக்குல எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. தண்ணி வெள்ளம் வரும்போது எல்லாத்தையும் தான் அடிச்சு போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கு தெரியாது இது வீடா ஆஹ் காம்பவுண்டா அப்படிங்கிறது தெரியாது. அது வர்றது எல்லாத்தையும் போட்டு அடிச்சு போயிட்டே தான் இருக்கும்.
ஆ.
அதுக்கு நல்லது கெட்டது தெரியாதுங்க.
ம்.
நமக்கு தான் கேன்ல இருந்தா குடி தண்ணியாவும், தலைக்கு மேல போயிட்டு இருக்கும்போது வெள்ளமாவும் தோணுது இல்லைங்களா?
கண்டிப்பாக, கண்டிப்பா. ரொம்ப சுவாரஸ்யமா அழகா யதார்த்தமா புரியுற மாதிரி சொல்றீங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வர்ம கலை மூலமா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்க எந்த மாதிரி ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அந்த இது பண்ணி என்ன மாதிரி தீர்வுகள் தரீங்க?
ஆமாங்க. சரியா பேச்சு வராத குழந்தைகளுக்குங்க இந்த தொண்டையில இந்த தொண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய வர்ம பாயிண்ட்ஸை கொடுக்குறோம்.
ம். ம்.
சரியா காது கேட்காத குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காது மடல் ஓரமா பின்னாடி எல்லாம் நிறைய வர்ம பாயிண்ட்ஸ் இருக்கு.
ம்.
அதை இயக்கும் பொழுதும் நிறைய மாற்றங்கள் கொடுக்குது.
ம்.
அதே மாதிரி அவங்க கவனிக்கிறதே கூட சொல்லுவாங்க, கவனிக்கவே மாட்டேங்கிறான், கிளாஸ் நடக்கும்போது கவனிக்க மாட்டேங்குது என் குழந்தை, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு, ஆஹ் இருக்கு ஃபோக்கஸ் இல்லைங்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு, ஒரு ஃபோக்கஸ்ட் கான்சென்ட்ரேஷன் இல்ல,
ஆனா அந்த குழந்தைங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும், ஆனா கரெக்டா காதில் உள்வாங்கிட்டு இருப்பாங்க.
கவனம் எங்கேயோ இருந்தாலும் அந்த எடுத்து சொல்லி கொடுக்கறத அவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா. நீங்க இந்த மாதிரி குழந்தைங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. நான் நிறைய பார்த்துருக்கிறேன். கிளாஸ்லயோ அல்லது பேசிட்டு இருக்கும் போதோ அந்த குழந்தை நம்மளை பேசவே பார்க்காம வேடிக்கை வேடிக்கை மேலே எங்கேயும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அல்லது ரிமோட்டை நோண்டிக்கிட்டே இருக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நான் பேசுற ஃபுல்லாக அந்த பிள்ளை உள்வாங்கிட்டு இருக்கும். இவங்க இந்த பிள்ளைங்க டீ ஹாலில் டிவி பார்த்துக்குன்னு நினைச்சுக்கிட்டு பெட்ரூம்லயோ வேற கிச்சன்லயோ பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த பிள்ளை கரெக்டா கேட்டுட்டு வந்து சொல்லும். அதனால இந்த மாதிரி கே சரியா பேச மாட்டேங்குதுங்க, சரியா ரிப்ளை பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிற பிள்ளைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிள்ளைகள் எல்லாம் நம்ம பார்த்து ஜாக்கிரதையா தான் புரணி பேசுறதா இருந்தா கூட கவனமா பேசணும். ஏன்னா அது அவங்கள்ட்ட போய் கரெக்டா சொல்லிடுவோம், உன்னைய பத்தி பாட்டியை பத்தி அம்மா இப்படி பேசுனாங்கன்னு போட்டுக்கிட்டோம்.
பார்த்துட்டு இருக்க நேர்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். இந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஆக்டிவான சைல்டு, நீங்க நினைச்சுக்க கூடாது கவனம் இல்லையே அப்படின்னு கவலைப்படக்கூடாது.
<laughs> ஆமா ஆமா
ரொம்ப ஆக்டிவ் சைல்டுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வர ஒரு குழந்தைக்கு வர்றாங்க, அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு தான் வருவாங்க டெய்லி காலையில. வரும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் பேசவே மாட்டேங்குது, சரியா இன்னும் அந்த நாக்கெல்லாம் உள்ளேயே இருக்குது, வெளியே வர மாட்டேங்குது, சரியா பேச புரிய மாட்டேங்குது, மழலை மாறாமல் இருக்குதுன்னு ஏழு வயசு. ஆனா அந்த புள்ள வந்து ஹாலில் தான் டிவி பார்த்துட்டு இருக்குன்னு நினைச்சிருக்காங்க. டிவியும் ஓடும், அதையும் கவனிக்கும், ஆனா எங்கேயோ பேசுறத கரெக்டா வாட்ச் கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த புள்ள.
ம்.
ஆனா கேட்கிற பக்கம் திரும்பி ரிப்ளை பண்ணாது.
ஓகே.
நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா டிவி தானே பார்த்துட்டு இருக்கிறா அப்படின்னு நம்ம பின்னாடி பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா கரெக்டா ஞாபகம் வச்சு சொல்லுவோம்.
ஆனா என்ன நடக்குதுங்கிறது தெரியும். ம்.
அதே மாதிரி அந்த பிள்ளைங்க ஞாபக சக்தி ரொம்ப இருக்கும். ஒரு பொருளை எங்க எடுத்தோமோ அங்கதான் அந்த பிள்ளைங்க வைப்பாங்க. கண்ணா பின்னான்னு போ உழைக்கிற பிள்ளைகள் அதுதான். ஆனா நம்மளோட ரொம்ப பெர்ஃபெக்டா வைக்கக்கூடிய பிள்ளைகள் அதுதான். அப்ப என்னன்னா நம்ம சொல்றதை அவங்க கேட்டு உடனே பண்ணலையே தவிர அவங்களுக்கு அது கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அது கிரகங்களும் ஆஹ் அவங்களுக்கான மருத்துவ நேரமும் வரும் பொழுது நம்மளும் கரெக்டான மருத்துவ சிகிச்சையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா சூப்பரா வருவாங்க.
ஸோ இதற்கான தீர்வுகள் இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
தேவை எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குதாங்க.
சரி, ரைட், அருமை. இப்ப நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முன்னாடி வந்து வயசானவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மூட்டு வலி, ஆஹ் கால் நரம்பு, சில பேருக்கு இந்த தண்ணி உடம்புல குறைபாடு இருக்கிறதுனால அந்த நரம்பு இழுத்துக்கும், கால் கீழே வைக்க முடியல அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
இப்ப சின்ன வயசுக்காரங்களும் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றாங்க. இதுக்கு முதல்ல எந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும், இவங்களுக்கு வர்மத்து மூலமா நீங்க எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
இப்போ நம்ம இந்த கால் தொடர்பான சிக்கல், மூட்டு தொடர்பான சிக்கல் எல்லாத்துக்குமே நம்ம வந்து சனியத்தான் எடுத்துட்டு வருவோம். சனி அப்படிங்கிறது கர்மகாரகன், ஜீவனக்காரகன் சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ நீங்க சொன்ன மாதிரி பெரியவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிறைய உழைச்சு உழைச்சு உள்ளுக்குள்ள வந்து பேஸ் பார்ட்ஸ்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ சின்ன வயசுல ஒரு இருபது வயசுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ சிஸ்டம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மீடியா பீப்புள்ஸ் சிஸ்டம் ஒர்க்காக இருக்கட்டும், ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், எல்லா இதுலையுமே உடல் உழைப்பு குறைஞ்சு போச்சுங்க. உட்காந்துக்கிட்டே பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம ரத்த ஓட்டம் மேலேருந்து கீழே இறங்குது.
ம்.
கீழே இந்த இடுப்புக்கு கீழே இறங்க மாட்டேங்குது.
ஓகே.
ஏன்னா காரணம் நம்ம தொங்க போட்டு இப்படியே உட்காந்துருக்கோம் இல்லைங்களா? இப்படி இதுக்கு மேலே இருக்கும்போது இடுப்புக்கு கீழே இறங்குறதுக்கு வேலை இல்லை, அப்படியே கொஞ்சம் மெதுவாக தான் போகுது. அப்போ ரத்த ஓட்டமும் அதுக்கு தேவையான ஆக்சிஜன் கீழே போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கால் வலி அல்லது கால் வீக்கம், அது தொடர்பான மூட்டு தொடர்பான சிக்கல் வரதான் செய்யுது. அப்போ அவங்க அடிக்கடி என்ன செய்யணும், அதிகமாக ஐடி பீப்புள்ஸ் வந்து டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் உடல் உழைப்பை அதிகப்படுத்திக்கணும்.
ம்.
எக்ஸசைஸ் பண்ணலாம், காலையில் எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணலாம். அதே மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கீழ் வழியாக சூடு ஏறுது, மூலாதார சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த மூலாதார சூடு வருது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மோஷன் ப்ராப்ளம் வந்துடும்.
ம். ஓகே.
மோஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா எல்லா ப்ராப்ளமும் தொடர்ந்து வந்துடும்.
ம்.
ஏன்னா காலையில கழிவு வெளியில ஏறலை, சரியா ஏறலை அப்படின்னா அது மலக்குடல தங்கியிருக்கு அப்படின்னா அங்கிருந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். அங்கிருந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். அது வந்து வாதம். கே காற்றுங்கிறது வாத தத்துவம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் தங்கி இருந்துச்சு அப்படின்னா அங்கேருந்து கேஸ் ஃபார்ம் ஆயிட்டு இப்போ தொப்புளுக்கு மேலே வர்றதாங்க காற்று, நல்ல காற்று.
ம். ம்.
இதுக்கு கீழே போயிடுச்சுனாலே அது வந்து அபான வாயுங்கிறாங்க. இது பிராணன், அது அபானன்.
ம். ம்.
அபானன் ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எல்லா ஜாயிண்ட்லையும் போய் உட்காந்து, அதுதான் வாதம்.
ம்.
மூட்டுவாதம், முடக்குவாதம், நடுக்குவாதம், பக்கவாதம்.
இந்த ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கும்.
இந்த ஆமாங்க
அதாவது ரொம்ப இந்த கையெல்லாம் ஒரு மாதிரி ஃபிங்கர்ஸ்லாம் அவங்களுக்கு சரியா ஷேப்பா இருக்காது.
இப்படி இருக்குங்க. இந்த இடத்துல கூட அவங்களுக்கு மற்ற இடத்த விட இந்த இடம் வந்து மூட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கமா இருக்கும்.
அண்ட் கை நடுங்கிட்டே இருக்கும் சில பேருக்கு.
அது வந்து நடுக்கு வாதங்க.
ம்.
நான் சொல்றது வந்து கேஸ் ஃபார்ம் ஆயிட்டு என்ன ஆயிரும் அப்படின்னா ரத்தத்துல கலந்துரும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி பிராணன் நல்லபடியா போயிட்டு, பிராணன்கிறது ஆக்சிஜன், நல்ல ஒரு காற்று.
ம்.
அபானன் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருந்து உருவாகிறது. அது வந்து தேவையில்லாத வேலை. அது வந்து கீழே தான் போகணுமே தவிர மேலே எக்காரணத்துக்கு கொண்டு ஏறிடக்கூடாது.
ஏறக்கூடாது.
அப்படி ஏறிடுச்சு அப்படின்னா ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ரத்தம் அவங்களுக்கு அந்த அப்பானன் மேலே ஏறிச்சுன்னா தான் அவங்க பாத்தீங்கன்னா சில நேரம் அவங்களுக்கு அந்த எதுக்களிக்குன்னு சொல்லுவாங்க. எதை சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க, புளிச்ச ஆஹ் ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க, புளிச்ச ஏப்பம் வந்துட்டு இருக்கும்.
இந்த ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி கேஸ்ட்ரோ ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும்.
அவங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்க வாயிலிருந்து ஸ்மெல் வருது நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அப்பனா அவங்களுக்கு குடல் சுத்தம் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ அவங்க வந்து கேஸ்ட்ரிக் முதல்ல வந்து எது எப்படி இருந்தாலும் சரிங்க, மோஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சுனாலே அவங்களுக்கு பாதி ஆரோக்கியமா இருக்காங்கன்னு நம்ம சொல்லிடலாம் இல்லைங்களா?
ஓகே. ஓகே.
அப்போ இங்க நம்ம சனிக்கு வருவோம். அப்ப இந்த வாதங்கள் உருவாகாம இருக்கிறதுக்கு மோஷன் ப்ராப்ளம் கண்டிப்பா நம்ம வச்சுக்க கூடாது. அப்ப இந்த மூட்டு தேய்மானம் ஆகுறது, ஆஹ் நரம்பு இழுத்து பிடிக்கிறது, இது எல்லாமே சனி அப்படிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்துல முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு அல்லது அதிகாரம் அடைஞ்சிருச்சு. இவங்க சொல்றது போல ஆட்சியா இருக்குது, நீசமா இருக்குது, உச்சமா இருக்குது.
இது எங்க இருக்குங்க சார்? அதுவும் சொல்லிடுங்க நேயர்கள்.
ஓகே, இப்ப ஆட்சி வீடுகள், சனியோட ஆட்சி வீடுகள் எல்லாம் மகரம், கும்பம், ஆஹ் மேசத்துல நீசமாகுது.
ம். ம்.
அப்புறம் கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் சொல்லுவோம். ஏன்னா இந்த ஆட்சி வீடுகளுக்கு ஏழாம் பார்வையா நம்ம சொல்றோம்.
ம்.
துலாம் வந்து அது உச்சமாகிற வீடு. இப்ப ஆறு கிரகங்கள் கிடைச்சிருச்சு சனிக்கு இல்லைங்களா?
ஆமா.
ஏன் இதை நான் ஜீவனகாரம்னு நான் சொல்லிட்டு இந்த மீடியா பீப்புள்ஸ்லாம் சொல்றேன், அவங்களுக்கெல்லாம் இந்த கால் வலி வர்றது ஏன் காரணம் அப்படின்னா அவங்க தொழில் இந்த மீடியா இல்லைங்களா? அப்ப சனி அங்க ஆக்டிவேட் ஆயிடுச்சா?
ஆமா. ம்.
அப்ப சனி ஆக்டிவேட் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்கா கால் வலி வந்துடும். அப்ப நம் ஜீவனத்தின் வழியாக வரக்கூடிய தொல்லை
புரியுது.
இல்லைங்களா? அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த வாதங்களை எடுக்கக்கூடிய மருந்துகள், வாத வெட்டவாய் செந்தூரம், வாத வெட்டவாய் செந்தூரம்லாம் பெரிய மருந்துகள்.
ம்.
அதையெல்லாம் வந்து கவனமா ஒரு வைத்தியருடைய தேர்ந்த வைத்தியருடைய ஆலோசனை பேரில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து வயிற்றுல கலந்து தேவையில்லாத இந்த அப்பான வாயெல்லாம் வெட்டை அப்படிங்கிறது ஹீட்டு, தேவையில்லாத ஆஹ் அதாவது பித்தத்தில் வாதம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
பித்தம் அதிகமாகும் போது வாதம் வருது இல்லைங்களா, அதுதான் வெட்டவாய் செந்தூரம்.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாம தேவையில்லாத காற்றை பிரித்து வெளியே எடுத்துரும்.
ம்.
அவங்களும் எக்ஸசைஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ள நல்லபடியா அந்த எங்கேயாவது காற்றுகள் வாதங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வெளியே எடுத்துரும்.
ம்.
அப்போ முதல்ல அவங்க நான் சொல்ல வேண்டியது மருந்துகள் எடுக்கிற ரெண்டாவது, இடுப்பு வலி வருது, கால் வலி வருது, மூட்டு மூடி ஜாயிண்ட் வலி இருக்குன்னா அவன் மோசம் ப்ராப்ளம் இருக்குன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அது முதல் ஆ ஆமா, அதை முதல் கிளியர் பண்ணா.
பிசிக்கலாவே அது இருக்கும். ஃபர்ஸ்ட் அதை கிளியர் பண்ணிடணும்.
இப்ப நீ கடைசியா நீங்க எப்பங்க பேதி மாத்திரை சாப்பிட்டீங்க, வயிற்று எப்பங்க சுத்தப்படுத்துறீங்கன்னு கேட்டா மறந்துருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அதெல்லாம் இப்ப ஸ்கூல்ல படிக்கும்போது எடுத்தது அப்படின்னு.
அதெல்லாம் இப்ப யாரும் அந்த மாதிரி ஃபாலோ பண்றதே இல்லையே சார்.
ஆமா ஆமா, நாலு ரெண்டு, வாரம் ரெண்டு, மாதம் ரெண்டு, வருடம் ரெண்டுன்னு சொல்லிக்கலாம் இல்லைங்களா?
ம். ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மோசன் போயே ஆகணும்.
ம்.
வருஷத்து வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து ஆயில் பாத் எடுக்கணுங்கிறான்.
ம்.
ஆண்களாக இருந்தா புதன் சனி, பெண்களாக இருந்தா செவ்வாய் வெள்ளி ஆயில் பாத் எடுக்கணுங்கிறாங்க.
ம். ம்.
ஆஹ் மாதம் ரெண்டு, இது திருமணமானவங்களுக்கு பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தான் மனைவியோட சேரணும், இணையோட சேரணுங்கிறாங்க. வருஷத்துக்கு ரெண்டு முறை, ஆறு மாசத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வயிறு சுத்தப்படுத்தி ஆகணும். இதை செஞ்சா அவங்களுக்கு நோய் நோய் அதாவது இறப்பை தள்ளி போடுதுங்கிறாங்க. இறப்பை தள்ளி போடுமா? அப்ப என்னன்னா ஆரோக்கியமாக தானே இறப்பை தள்ளி போட முடியும்.
ம். ம்.
திருமூலர் சொல்றாரு இல்லைங்களா, உயிர் வள அதாவது உடல் வளத்தை உயிர் வளர்த்தேனுங்கிறார்.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து மீண்டும் பிறவா நிலை இருக்கணும். அப்ப ரொம்ப நாளா இந்த வாசி யோகம் அந்த யோகம் நிறைய யோகம் யோக மார்க்கத்துல பண்ணி இறைவன் அடைவதற்காக ட்ரை பண்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன வேணுங்க? உடல் வேணும்.
கண்டிப்பாக.
அதனாலதான் எல்லாருமே உடலுக்கு ஆரோக்கியத்துக்காகவே முக்கியத்துவம். எல்லா சித்த பெருமக்களும் ஃபர்ஸ்ட் உடலை தான் சொல்லிக்கிறாங்க, உயிர் அப்புறம்.
கண்டிப்பா.
என்லைன்மெண்ட் ஆகுறதோ, இப்ப வள்ளலார் வந்து என்லைன்மெண்ட் ஆகிருக்காரு. ஆனா அவரோட அவர் பெரிய வைத்தியர், சித்த வைத்தியர் தான். அவரு வள்ளலார் புத்தகம் அந்த வைத்தியமே ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடலை பலப்படுத்தக்கூடிய பிரதான உள் உடம்பை பலப்படுத்தக்கூடிய ராஜ உறுப்புகள் அஞ்சு இருக்கு இல்லைங்களா? ஆஹ் கல்லீரல், கணையம், பெருகுடல், சிறுகுடல், இந்த மாதிரி கல்லீரல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
இத கல்லீரல் ஒண்ணு கெட்டுருச்சுனாலே உடம்பு ஏன்னா இங்க இப்ப இருக்கக்கூடிய மருத்துவ நவீன வளர்ச்சியில கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுறாங்க, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுறாங்க.
ஆமா.
கல்லீரல் மட்டும் இது வரைக்கும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதே இல்லைங்க, பண்ண முடியாது.
ம்.
அப்படி பண்ணுனாலும் ஆறு மாசம் தான்.
ஓகே.
ஆமா, அப்ப கல்லீரல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
முக்கியம்.
அதை வந்து நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் நிறைய ஆஹ் முசு முசுக்க, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி அவர் வந்து சீரகம் இதெல்லாம் போட்டு அவர் வந்து முக்கூட்டு சூரணம் சாப்பிட சொல்றாரு. டெய்லி காலையில அது எவ்வ எவ்வித தந்திரத்திலாவது கரிசலாங்கண்ணி இருக்குன்னு சொல்றாரு. கரிசலாங்கண்ணி வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, தங்க புஷ்பமா சொல்றாங்க. அந்த பூவே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரெண்டு இருக்குங்க. அதை வந்து தங்க புஷ்பமே அதுலதான் தயார் பண்றாங்க. எம்ஜிஆர்லாம் தங்க புஷ்பம் சாப்பிட்டாருன்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா?
தங்க பஸ்பம் சாப்பிட்டு தான் வளர்ந்தார்.
அது வந்து தங்க புஷ்பம் தங்கத்தை உருக்கி குடிக்கிறது இல்லைங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான்
ஆ. ஓகே. இது என்ன பண்ணணும்? டெய்லி சாப்பாடு
டெய்லி. ஆமாங்க, அதை வந்து கரிசலாங்கண்ணி கீரை தான் அது.
ஆ.
அது நீங்க எப்படி உங்களுக்கு சௌகரியமா அப்படி எடுத்துக்கிறலாம்.
ஓகே.
அப்படி இல்லை நாட்டு மருந்து கடையில முக்கூட்டு சூரணம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதை வந்து நம்ம டெய்லி காலையில டீ காஃபிக்கு பதிலாக அதை போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நாட்டு சக்கரை போட்டு அல்லது பாலில் சில பேர் குடிப்பாங்க, எப்படி வேணா சாப்பிடலாம்.
ம். ஓகே.
அது குடிச்சோம் அப்படின்னா பிரதான உள் உடம்பை, அதாவது அந்த ஐந்து ராஜ உறுப்புகளை சுத்தமா வச்சுக்குது.
ம்.
பிரதான உள் உடம்பு, அதாவது வெளி உடம்பை வந்து அவர் பெருசா கவனிக்கல. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா வெளியில வந்து அழகா பளபளன்னு இருக்காது, மேக்கப் பண்ணிக்கிறோம், கிரீமுகள் தடவர எல்லாம் பண்றோம். உள்ளுக்குள்ள என்ன பண்றோங்க?
கவனிக்கிறதே இல்ல.
உள்ளுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது நம்ம. அப்ப அதுக்குத்தான் வந்து இந்த மருந்துகள் அவங்க.
ம்.
இதெல்லாம் காயக்கல்ப மூலிகை.
ம்.
காயம் அப்படிங்கிறது உடம்புங்க, கல்பம் அப்படிங்கிறது கற்பம்ங்கிறது காப்பாத்துறது அல்லது பாதுகாக்கிறது. எப்படி அம்மாவுக்கு வந்து கர்ப்ப கிரகம் சொல்றாங்களே இல்லைங்களா, ஆஹ் பனிக்குடம் உடஞ்சிருச்சு, அது வந்து கற்பம் தானே, கற்பவாசம்.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப காய கற்பம்னா இந்த உடலை அந்த காயத்தை பாதுகாக்கிறதுக்கான மூலிகை தான் இந்த காயக்கற்ப மூலிகைன்னு அவர் வச்சிருக்கு.